மிஷனரி பணியை தொடங்கிய உடனேயே அவர் பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஐயா கேரி அவர்கள் பணிபுரிந்த தொழிற்சாலை வசந்த காலத்தின் போது ஈரமாகவும் சேறும் சகதியுமாக இருந்தது. சுகாதாரமற்ற சூழ்நிலையால் சுற்றுச்சூழல் மிகவும் ஆரோக்கியமற்றதாக இருந்தது மற்றும் ஒட்டுமொத்த குடும்பமும் நோய்வாய்ப்பட்டது. ஒரு சமயம் அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அவருக்கு ஏற்பட்ட காய்ச்சலால் ஐயா கேரி மிகவும் ஆபத்தான நிலை ஏற்பட்டது. மேலும் இந்த நிலையில் அவரது ஐந்து வயது மகன் பீட்டர் இறந்துவிட்டார். ஆனால் இந்த சுமைகள், மரணம் மற்றும் விரக்தியின் அம்புகள் அனைத்தும் கேரி அவர்களை தேவனின் அன்பிலிருந்து பிரிக்கவில்லை. கிறிஸ்துவின் அன்புதான் அவரை ஊழியத்திலும் வாழ்க்கையிலும் உற்சாகப்படுத்தியது. கிறிஸ்துவின் அன்பினாலும் பலத்தினாலும் அவர் உடல் நலம் தேறி தினசரி பிரசங்கத்தையும் ஊழியத்தையும் தொடர்ந்தார். அவர் பெங்காலி மொழியில் கற்பிக்கவும் வேதாகமத்தை பெங்காலி பாஷையில் மொழிபெயர்க்கவும் தொடங்கினார். சமஸ்கிருத மொழியின் அறிவுத்திறனின்றி பெங்காலி மொழியில் சிறந்தவராக முடியாது என்பதை உணர்ந்த கேரி அவர்கள் இந்த ஆர்வத்தால் எட்டு மாதங்களில் சமஸ்கிருதத்தை கற்றுக்கொண்டார். கேரி அவர்கள் அனைவருக்கும் சுவிசேஷம் மற்றும் தேவனுடைய வார்த்தையின் உண்மையை கற்பித்தார். மேலும் கிறிஸ்துவின் மூலம் ஜீவ பாதையில் நடக்க அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்.